வணக்கம். பசுமை சாரல் அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
வணக்கம். பசுமைச்சாரல் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வணக்கம். நான் வந்து மன்னார்குடி பக்கம் எடமலையூர் கிராமத்தில் இருக்கேன். பொறியாளராக இருந்து இயற்கை வேளாண்மை ஊக்கப்படுத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து மன்னார்குடியில் நமது தமிழ் பாரம்பரியம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கிற நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடங்கி இரநூத்தொம்பது மெம்பர்ஸோட இயங்கிட்டு இருக்கு. ஐயா வந்து இப்போ பசுமை சாரல் எட்வின் அவங்க வந்து நம்மாழ்வார் கூட சிஷ்யராக இருந்து சிறு வயதுலேருந்து பயணம் பயணம் பண்ணவங்க. அவங்க என்ன பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. அவங்க டிவி சேனலை பசுமை சாரல் டிவி சார்பாக வந்திருக்காங்க. நான் பயன்படுத்தக்கூடிய ஆர்ச்சிட் பைஜாக்ஸ் இம்பெக்ஸ் அப்படிங்கிற உரக்கம் உரத்தை பற்றி என்கிட்ட விளக்கம், ஆர்கானிக் உரத்தை பற்றி விளக்கம் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க.
கடற்பாசி.
கடற்பாசி உரங்கள் கடற்பாசி உரங்கள் நாத்தாங்களுக்கு நான் பயன்படுத்துகிற முறைகளை கேட்டு தெரிய வந்திருக்காங்க. அதை நான் சொல்கிறேன் ஐயா. ஒன்று ஒன்றா சொல்லட்டுங்களா ஐயா?
ஆ, உடனே சொல்லுங்க.
கிராப் ப்ராஃபிட் அப்படிங்கிறது mixture and humic acid, amino amino acid இதெல்லாம் கலந்து ஒரு ஸ்டிமுலண்ட்.
ஆ. ஆ.
அது வந்து படுத்து பயிர் ஊக்கம், நரம்பு இந்த வேறு வளர்ச்சிக்கு பயன்படுது. அப்புறம் ஆர்ச்சிட் விட்டா பிஎஸ் அப்படிங்கிறது என்பிகே, நம்ம காம்ப்ளெக்ஸ் போடுறோம் இல்லைங்களா, அது மாதிரி என்பிகே சேர்ந்தது. அப்புறம் வந்து ஆர்ச்சிட் எக்ஸா கெயின் அப்படிங்கிறது இந்த இந்த பாட்டில், இது வந்து ஒரு சிறிய சிறிய பாட்டில் தான். இது வந்து ஒரு ஒரு ஏக்கருக்கானது. இதை நம்ம இதையும் பயன்படுத்திக்கிறோம். அடுத்து வந்து ஆர்ச்சிட் டானிக் அப்படிங்கிறது இது வளர்ச்சிக்கு. இதில் இது இதை பயன்படுத்துறதுனால என்ன பலன்னு கேட்டிங்கன்னா, நாத்தாங்கால் வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்குது. நரம்பு மாதிரி இருக்கும், ஆணி மாதிரி நமக்கு ஒரு சிட்டான ஒரு ஸ்டிக் மாதிரி கிடைக்குங்க நாற்று, பலமான நாற்று.
பலமான நாற்று. ஆ.
ஆ எப்படி எஸ், பலமான நாத்தா கிடைக்கும். வேர் வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குங்க. இப்போ இங்கே இப்போ நாத்தாங்கால பறிச்சுட்டு போய் வயல்ல நம்ம நடு முன்னாடி பயிர் வந்து படாது, உடனே பச்சை கொண்டு போயிருங்க. அது மாதிரி இந்த உரத்தினால அந்த பலன் இருக்கு. ஆ நான் ஆ
சரிங்க. இப்போ நாத்தாங்காலை பொறுத்தவரையிலையும் இந்த கடற்பாசிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு மேலே தெளிக்கக்கூடிய மருந்துகளை எத்தனாவது நாள் முதல் தெளிப்பு எத்தனாவது நாள் தெளிச்சிங்க?
ஆ முதல் தெளிப்பு வந்து ஒரு வாரத்துக்குள்ள, அதாவது ஆறாம் நாள் தெளிச்சேங்க.
ஆ.
ரெண்டாவது தெளிப்பு இப்ப பதினஞ்சு நாள்ல இப்ப தெளிக்கிறேன்.
இப் பதினஞ்சு நாளில் தெளிக்கிறீங்க.
ஆமாம், பேசர்லையும் போட்டிருக்கோம்.
ஆ,
பேசர்லையும் நம்ம அரிச்சிட்டோட கொஞ்சம் இது எல்லாம் போட்டிருக்கோம்.
கடற்பாசி உரங்கள் போட்டிருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
சரி, இப்போ நாத்தாங்கால ரெண்டு முறை தெளிச்சேன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க,
இந்த நாலு உரங்களை வந்து தெளிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
என்ன அளவுல தெளிச்சுன்னு சொல்லுங்க.
அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து எப்படி இருந்தாலும் நூறு மில்லி அப்படின்னு கணக்கு வச்சு நம்ம அது மாதிரி தெளிச்சிருக்கோம் ஐயா.
ஆ. சரி. ஆ, அது வந்து தண்ணியில் கலந்து தெளிச்சிங்களா?
ஆ தண்ணியில் கலந்து ரெண்டு லிட்டரு, அதாவது நாலு டேங்க் அடிப்போம். அது வந்து ஐம்பது சென்ட்டு, நாலு டேங்க் அடிப்போம்.
ஆ. ஆ.
சாரி முப்பது சென்ட்டு நாலு டேங்க் அடிப்போம்.
சரி. ம்.
நாலு டேங்க் ரெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்துக்குவோம்.
ஆ.
பவுடர் தனியாகவும் இந்த லிக்விட் தனியாகவும் கலந்து ரெண்டையும் ஒன்றா ஸ்ப்ரேயில் ஊற்றி அப்படி அடிப்போம்.
ஆ. அடிச்சிருங்க.
ஆமாங்க.
ஆக அந்த டேங்க் வந்து ஸ்ப்ரேயர் எத்தனை லிட்டர் டேங்க்?
இருபது litre tank, double pump, double motor sprayer.
Double motor sprayer.
ஆ battery sprayer.
சரிங்க. இப்போ நாத்தாங்காலை பொறுத்தவரை இரண்டு முறைகள் வந்து இந்த கடற்பாசியிலேருந்து தயாரிக்கப்பட்ட டானிக்கை வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
நாற்று நல்லா திடமாக வளமாக வேர் வந்து அதிகமான வளர்ச்சியாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
இது மாதிரி எத்தனை முறை எத்தனை வருஷமாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
சுமார் ஆறாண்டு காலமாக இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன் சார்.
ஆ ஆ
நாத்தாங்களுக்கு மெயினாக பண்ணுவேன். நடவுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து இந்த மாதிரி ம மருந்து பேசர்லேருந்து போடுறது.
ஆ
டைப்படி அந்த கம்பெனிலேருந்து எனக்கு பதினஞ்சாம் நாள் என்ன அடிக்கணும், முப்பதாம் நாள் என்ன அடிக்கணும், அறுபதாம் நாள் என்ன அடிக்கணும் அப்படிங்கிறது வந்துடுது.
ஆ ஆ ஆ
பூச்சி பூச்சி நோய்க்காக வந்து வேப்ப அசாட்டிக் கலந்த வேப்ப வேப்பங்கொட்டை சாறுலேருந்து தயாரிக்கப்பட்ட மருந்து கொடுக்குறாங்க.
ம் ம்
அது வந்து பதினஞ்சாம் நாள் அடிச்சிடும், கம்பல்சரியாக அடிச்சிருவேன்.
ம்
அதை அடிக்கும்போது நம்ம அந்த உண்ணி நோய் உண்ணி பூச்சிலாம் வராதுங்க.
ம்
அந்த லார்வா லார்வா உருவாகிறதுல க கட்டுப்படுத்தும்.
Okay okay.
அப்புறம் அடுத்து வந்து நம்ம ஐம்பது நாள் அந்த கண்ணாடிகளை வரும்போது குருத்து பூச்சி தாக்குதல் வரும்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அதுக்கு ஒரு டோஸ் வச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அடிச்சிருவாங்க.
இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் வாங்குறீங்க? எங்கே கிடைக்குதுங்க இது?
சார் வந்து நம்ம முகமது ஹுசைன் சார் வந்து அவங்க தான் எம்டி.
ஆ
அவங்க வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுக்குறாங்க.
ஆ நேரடி விற்பனை தான்.
எந்த உரக்கடையிலும் கிடைக்காதுங்க, நேரடி விற்பனை தான்.
ஆ
அவங்க மூலமா எனக்கு நான் வந்து ஒரு கொடிசியாவில் சாரை முத முதல்ல ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு கொடிசியா விவசாயிகள் இதெல்லாம் வந்து நான் சந்தித்தேன்.
சரி
அதுலேருந்து நான் தொடர்ந்து அதை பயன்படுத்தி முதல் முதல்ல ஒரு ஏக்கருக்கு தான் வாங்கி பயன்படுத்தி பார்த்தேன்.
சரிங்க.
அது நன்மையாக இருந்துச்சு.
ஆ
அதில் தொடர்ந்து இப்போ இருபத்தஞ்சு ஏக்கருக்கு வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கேன்.
பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஆக ஆறாண்டு காலமாக இருபத்தஞ்சி ஏக்கருக்கும் நீங்கள் வந்து கடற்பாசியிலேருந்து தயாரிக்கப்பட்ட இந்த டானிக்கு மற்ற பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள பொருட்களை பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஆ பயன்படுத்திட்டு இருக்கேங்க.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்குங்க.